ஒரு தாய் கர்ப்பமுற்றதிலிருந்து அந்த குழந்தையுடைய காலத்தை அல்லாஹு தஆலா ஒவ்வொரு காலங்களாக பிரித்து நோக்குகின்றான். இன்றைக்கும் நாங்கள் ஒவ்வொரு கால வரையறையுடன் நாங்கள் அந்த குழந்தையை பார்க்கின்றோம். அதாவது முன்பிள்ளை பருவ, சிசு பருவம் என்று சொல்வோம், முன்பிள்ளை பருவம், பின்பிள்ளை பருவம் என்று இப்படி ஒவ்வொரு பருவங்களாக நாங்கள் பிரித்து நோக்குகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய ஹுத்பா பிரசங்கத்தின் தலைப்பாக இன்றைக்கு எம்மெல்லாம் ஆட்டி படைத்திருக்கக்கூடிய இந்த வாலிப சமுதாயத்தை பற்றி, வாலிப பருவத்தின் மூலமாக சுவர்க்கத்தை எதிர்பார்ப்போம் எனும் தலைப்பின் கீழால் இந்த குறுகிய நேரத்திலே ஒரு சில விடயங்களை உம் மத்தியிலே ஞாபகத்துக்கு கொண்டு வரலாம் என்று நான் நினைக்கின்றேன். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை புரட்டி படியுங்கள், சஹாபா சமுதாயத்துடைய வாழ்க்கையை புரட்டி படியுங்கள். இந்த படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா இந்த வாலிபர்களுக்கு என்று வைத்திருக்கக்கூடிய சிறப்பியல்புகளை பற்றி படித்து பாருங்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எப்படி தெரியுமா? ஒரு சந்தர்ப்பத்திலே நபி அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள், இந்த சஹாபா சமுதாயத்தை எல்லாம் அழைத்து கூறுகின்றார்கள், இக்தனிம் ஹம்சன் கபல ஹம்சின். நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், இக்தனிம் ஹம்சன் கபல ஹம்ஸ், ஐந்து விடயங்கள் வருவதற்கு முன்னால், ஐந்து விடயங்கள் வருவதற்கு முன்னால் ஐந்து விடயங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக கூறினார்கள். அதிலே ஒரு விடயமாக குறிப்பிட்டு காட்டினார்கள், என்னவென்று தெரியுமா? ஷபாபக கபல ஹரமிக்க, ஷபாபக கபல ஹரமிக்க, உமக்கு அதாவது தள்ளாடும் வயதை அடைவதற்கு முன்னால், நீ உம்மால் இயலாத அந்த வயதை அடைவதற்கு முன்னால் உன்னுடைய அந்த வாலிப பருவத்தை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள் என்பதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபா சமுதாயத்திற்கு கற்றுக் கொடுத்தார்கள். ஏனென்று சொன்னால், இந்த வாலிப பருவம் இருக்கின்றதல்லவா, இன்றைக்கு அந்த பருவத்தை கடைந்த கடந்த ஒவ்வொருவரும் கவலைப்படுகின்றார்கள். ஏன்? அந்த வயதிலே நான் ஒழுங்கான முறையிலே சம்பாதித்திருக்க வேண்டும், அந்த வயதிலே நான் அதிகமாக நான் தான தர்மங்கள் செய்திரு செய்திருக்க வேண்டும், அந்த வயதிலே நான் அதிகமான இபாதத்துகளிலே ஈடுபட்டிருக்க வேண்டும் என்று எத்தனையோ வயதை அடைந்த அந்த வாலி அந்த வயோதிபர்கள் கை செய்தப்படுகின்றார்கள். எதற்காக? இந்த வாலிப பருவம் என்பது மிகவும் ஒரு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பருவம். இந்த வாலிப பருவத்தின் மூலமாக இன்றைக்கு உலகத்தையே புரட்டக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த வாலிப பருவம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பருவமாக இருக்கிறது. அன்புக்குரிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுக்கு இந்த உடம்பிலே ஆரோக்கியத்தை வழங்கி இருக்கின்றானா, அல்லாஹு தஆலா உடம்பிலே ஆரோக்கியத்தை வழங்கி இருக்கின்றான் என்று சொன்னால் அந்த மனிதன் எப்படி அவனுடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டும் என்றும் அல்லாஹு தஆலா அவனுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றான். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக இந்த சஹாபா சமுதாயத்துக்கு கற்றுக் கொடுத்த விடயங்கள் அனைத்தும் இன்றைக்கும் எமக்கு படிப்பினையாக இருக்கின்றது. உறவுகளே, அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே மனிதர்களுக்கு கொடுக்க வேண்டிய விடயங்களை எல்லாம் கொடுத்து அந்த மனிதனுடைய அந்த நாளை மறுமை நாளையிலே விசாரணைக்காக வேண்டி அழைக்கின்ற தருணத்திலே அல்லாஹு தஆலா அந்த மனிதனிடம் மனிதனிடம் கேட்பான், எப்படி தெரியுமா? வஅன் ஷபாபிஹி ஃபீமா அபுலாஹு, அந்த வாலி அந்த மனிதனிடம் கேட்பான். மறுமை நாளையிலே விசாரிக்கப்படக்கூடிய நேரத்திலே அவனுடைய இந்த கேள்விக்கும் அவன் பதிலளிக்காமல் அவனுடைய கால்கள் அசைய மாட்டாது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வஅன் ஷபாபிஹி ஃபீமா அப்லாஹு, அவனுடைய வாலிப பருவத்தை பற்றி கேட்கப்படும். அவன் அந்த வாலிப பருவத்தை எப்படி கழித்தான் என்று கேட்கப்படும். அதுவரைக்கும் அவனுடைய கால்கள் அசைய மாட்டாது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சற்று நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். என்னுடைய இந்த வாலிப பருவத்தை நான் எப்படி கழிக்கின்றேன்? எனக்கு அல்லாஹ் தஆலாவும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கற்றுத்தந்த பிரகாரம் நான் கழிக்கின்றேனா என்று நாங்கள் சிந்திக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இன்றைய உலகம் எப்படிப்பட்டது என்று தெரியுமா? இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த உலகம் எப்படிப்பட்டது என்று தெரியுமா? அதாவது வாலிபர்களை வைத்து, வாலிப பெண்கள், யுவதிகளை வைத்து ஒரு விடயத்தை செய்யக்கூடிய ஒன்றாகத்தான் இன்றைக்கு இந்த யூத நசாராக்கள் மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக இந்த இஸ்லாமிய வாலிபர்கள், இஸ்லாமிய பெண்களை வைத்துத்தான் அவர்கள் குறிநோ குறிவைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அன்புக்குரிய உறவுகளே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையை புரட்டி படியுங்கள் உறவுகளே. சஹாபா சமுதாயத்துடைய வாழ்க்கையை புரட்டி படியுங்கள் உறவுகளே. நபியர்கள் சொன்னார்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் எப்படி தெரியுமா? நாளை மறுமை நாளை பற்றி பேசுகின்ற வேளையிலே அந்த அகோரமிக்க படுபயங்கரமான நிலைமையிலே அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு மனிதனையும் மனிதனையும் அழைத்து விசாரிப்பான். அந்த மனிதனை அழைத்து விசாரிக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றானா இல்லையா? ஃபஇதா ஜாஅத்திஸ் ஸாஹா யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹ். ஒரு மனிதன், ஒரு சகோதரன் அவனுடைய சகோதரனை விட்டும் விரண்டோடுவான். வ உம்மிஹி வ அபீஹி, தன்னை பெற்றெடுத்த தன்னுடைய தாய் தந்தையினை விட்டும் விரண்டோடுவான். எப்படி தன்னுடைய தாய் இந்த உலகத்திலே வாழுகின்ற சந்தர்ப்பத்திலே பத்து மாதம் தன்னுடைய வயிற்றிலே அந்த குழந்தையை சுமந்து பல இன்னல்களுக்கும் பல மோதல்களுக்கும் பல கஷ்டங்களுக்கும் மத்தியிலே அந்த குழந்தையை பெற்றெடுத்ததன் பின்னால் அந்த குழந்தைக்காக வேண்டி எத்தனை உணவுகளை எல்லாம் உண்ணாமல் இருக்கின்றாள், எத்தனையோ கஷ்டங்களை அனுபவிக்கின்றாளே, எத்தனையோ இடங்களுக்கு பயணம் செல்ல முடியாமல் இந்த குழந்தை இந்த குழந்தையை நான் சரியான முறையிலே பராமரிக்க வேண்டும் என்று அந்த தாய் ஆசைப்படுகின்றாளே, அந்த தாயை விட்டும் அந்த தகப்பனை விட்டும் அந்த குழந்தை விரண்டோடும். வஸாஹிபதிஹி வபனீ, அதே போன்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், வஸாஹிபதிஹி வபனீ, தன்னுடைய மனைவி தன்னுடைய குழந்தைகளையும் விட்டும், தன்னுடைய மனைவி மக்களையும் தன்னுடைய குழந்தைகளையும் விட்டும் அந்த அந்த பிள்ளை விரண்டோடும் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். லிகுல்லி இம்ரிஇன் யௌமஇதின் ஷஅனுன் யுக்னீ. அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், லிகுல்லி இம்ரிஇன் மின்ஹும் யௌமஇதின் ஷஅனுன் யுக்னீ. அந்த நாளை மறுமை நாளையிலே ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய நஃப்ஸு, தன்னுடைய ஆத்மா, தன்னுடைய நிலைமை எப்படி இருக்க போகின்றது என்றுதான் ஒவ்வொரு மனிதனும் சிந்திப்பான். தன்னுடைய தகப்பன், தன்னுடைய தாய், தன்னுடைய உறவினர்கள் என்னுடைய நன்மைகளை அபகரித்து விடுவார்களோ, தன்னிடமிருந்து கேட்டு விடுவார்களோ என்ற பயந்து அந்த நேரத்திலே அந்த மனிதன் விரண்டோடுவான் என்ற செய்தியை குறிப்பிட்டு காட்டுகின்றான். அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே தான் அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே தான் அந்த இரக்கமுடைய அந்த கருணையுடைய அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா தன்னுடைய தன்னுடைய அந்த தோழர்கள் தனக்காக வேண்டி வழிபட்ட அந்த தோழர்களை அழைத்து அல்லாஹ் தஆலா ஏழு கூட்டத்தினருக்கு அல்லாஹ் தஆலா நிழல் வழங்குகின்றான் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். அதிலே ஒரு கூட்டமாக குறிப்பிட்டு காட்டினார்கள். எப்படி தெரியுமா? ஷாபுன் நஷா ஃபீ இபாதத்தில்லாஹ், ஷாபுன் நஷா ஃபீ இபாதத்தில்லாஹ். யார் அல்லாஹ் தஆலாவை அந்த வாலிப பருவத்திலே, அதாவது அவனுடைய வாலிப பருவத்தை கழிக்கின்றான். எப்படி தெரியுமா? தன்னுடைய ரப்பை வணங்கி வழிபட வேண்டும். தன்னுடைய ரப்பு அவனுக்கு அதாவது எப்படி கட்டுப்பட்டு நடக்க சொல்லியிருக்கின்றானோ அப்படி கட்டுப்பட்ட அந்த இபாதத்து வணக்க வழிபாட்டை செய்து வாழக்கூடிய அந்த கழித்த அந்த வாலிபனுக்கு அல்லாஹ் தஆலா நாளை மறுமை நாளிலே அந்த அர்ஷுடைய நிழலை வழங்குகின்றான் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு சர்வசாதாரணமாக அதாவது அடிக்கக்கூடிய ஒரு வெயிலை பார்த்துவிட்டு நாங்கள் கூறுகின்றோம், எப்படி இருக்க முடியாது. எத்தனையோ உறவுகள் ஃபேன் இல்லாட்டி இருக்க முடியாது. சில வீட்டுகளில் ஏசி கூட போட்டு வைக்கிறாங்க, ஏசி விட்டு வெளியே வரவே இல்லாது. ஆனா அந்த மறுமை நாள் எப்படி பரிபயங்கரமானது என்று நாங்கள் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். உறவுகளே, அடிக்கடி காதுகளுக்கு எட்டுகின்றது. மறுமையை பற்றி நாங்கள் கேள்விப்படுகின்றோம், பயான் நிகழ்ச்சிகளிலே கேள்விப்படுகின்றோம், ஏனைய தர்பியா நிகழ்ச்சிகளிலே படிக்கின்றோம், ஏனைய இஜ்திமா நிகழ்ச்சிகள் என்று நாங்கள் கலந்து கொள்கின்றோம். வெறுமனே அந்த இடத்தில் மாத்திரம்தான் எமக்கு ஈமான் அதிகரிக்கின்றது, அந்த இடத்திலே மாத்திரம்தான் எமக்கு காதுக்கு விழுகின்றது என்று சொன்னால், ஏனைய பாவம் செய்யக்கூடிய நேரத்திலே எமக்கு அந்த நிலைப்பாடு வரவில்லை என்று சொன்னால், நான் ஒரு பாவத்தை செய்கின்ற நேரத்திலே அந்த நிலைப்பாடு வரவில்லை என்று சொன்னால் என்னுடைய நிலைமை எப்படி இருக்கின்றது என்று நாங்கள் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு வரலாற்று செய்தியை கூறுகின்றேன் ஒரு வரலாற்று செய்தியை கூறுகின்றேன். ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வரலாற்று செய்தியை படித்திருப்பீர்கள் உறவுகளே. அந்த இளம் வாலிபன் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழுகின்றார்கள். அந்த மக்கத்து முஷ்ரிக்குகளினால் கைது செய்யப்படுகின்றார்கள். ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்கத்து முஷ்ரிக்குகளினால் கைது கைது செய்யப்பட்டு அந்த தூக்கு மேடைக்கு அழைத்துச் செல்லப்படுகின்றார்கள். தூக்கு மேடையிலே வைத்து கேட்கின்றார்கள் அந்த மக்கத்து முஷ்ரிக்குகள், இறை நிராகரிப்பாளர்கள் கேட்கின்றார்கள், ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உயிர் பிரிய போகின்றது. அந்த நேரத்திலே கேட்கின்றார்கள், ஹுபைபே, உன்னுடைய இறுதி ஆசை என்ன? உன்னுடைய கடைசி ஆசை என்ன? உன்னுடைய உயிர் பிரிக்கப்பட போகின்றது, உன்னுடைய கடைசி ஆசை என்ன என்று கேட்கின்றார்கள். அந்த நேரத்திலே ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், எப்படி தெரியுமா? நான் இரண்டு ரக்அத்துக்கள் தொழ வேண்டும் என்று சொன்னார்கள். அல்லாஹ் அக்பர்.
இரண்டு ரக்காத்துக்கள் தொழ வேண்டும் என்று சொன்னார்கள். உயிர் பிரிய போகின்றது, என்னுடைய குடும்பத்தை பார்க்க வேண்டுமே, என்னுடைய நண்பனை பார்க்க வேண்டுமே, என்னுடைய ஊர் மக்களை பார்த்து பேச வேண்டும் என்று ஆசைப்படவில்லை. தன்னுடைய ரப்புடன் கடைசி இரண்டு வார்த்தைகளை பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டார் அந்த வாலிபன் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அன்புக்குரிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த மக்கத்து முஷ்ரிக்குகள் அவகாசம் அளித்தார்கள். தொழுவதற்கு அவர்களுக்கு அவகாசம் அளித்தார்கள். தொழுதார்கள். அந்த இரண்டு ரக்காத்துக்களையும் தொழுதார்கள். தொழுது முடித்ததன் பின்னால் சொன்னார்கள், எப்படி தெரியுமா? நான் இந்த இரண்டு ரக்காத்துக்களையும் மிக வேகமாக தொழுதேன், மிக அவசரமாக தொழுதேன். எதற்காக வேண்டி தெரியுமா? இந்த மக்கத்து முஷ்ரிக்குகள் சொல்லிவிடக் கூடாது, இந்த ஹுபைப் மரணத்துக்கு அஞ்சி அவருடைய தொழுகையை நீட்டுகின்றார், மரணத்துக்கு பயந்து அவருடைய தொழுகையை நீட்டுகின்றார் என்று சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டித்தான் என்னுடைய தொழுகையை நான் மிக வேகமாக தொழுதேன் என்று கூறினார்கள். சொன்னார்கள். அந்த நேரத்திலே ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், எப்படி தெரியுமா? அந்த மக்கத்து முஷ்ரிக்குகளை பார்த்து சொன்னார்கள், லஸ்து உபாலி ஹீன உக்தலு முஸ்லிமா வதாக ஃபீ தாத்தில் இலாஹ். நான் முஸ்லிமாக கொலை செய்யப்படுகின்றேனா, நான் முஸ்லிமாக கொலை செய்யப்பட போகின்றேனா, அதனை பற்றி நான் பொருட்படுத்தவே மாட்டேன், அதனை பற்றி நான் கவலைப்படவே மாட்டேன் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். வதாக ஃபீ தாத்தில் இலாஹ், இது அந்த ரப்பின் மீது சத்தியம் என்று அந்த வார்த்தையை கூறிவிட்டு இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார் அந்த இளம் வாலிபன் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த நேரத்திலே தான் ஒரு வார்த்தையை சொன்னார்கள். நான் மரணித்ததன் பின்னால் நான் மரணித்ததன் பின்னால் என்னுடைய உடம்புகளை எல்லாம், என்னுடைய உடம்பை துண்டு துண்டாக இந்த மக்கத்து முஷ்ரிக்குகள் வெட்டி சிதைப்பார்கள். அந்த ரப்பு நாடினான் என்று சொன்னால் என்னுடைய வெட்டப்படக்கூடிய ஒவ்வொரு உறுப்புக்கும் அவன் பரக்கத்து செய்வான் என்ற வார்த்தையை கூறிவிட்டு பிரிந்தார் அந்த இளம் வாலிபன் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அன்புக்குரிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களுடைய வாழ்க்கையை சற்று நாங்கள் புரட்டி பார்ப்போம். அந்த சஹாபா சமுதாயத்துடைய வாழ்க்கை இப்படி இருக்கின்ற தருணத்திலே எங்களுடைய வாழ்க்கையும் சற்று புரட்டி பார்ப்போம். எங்களுடைய நிலைமை எப்படி இருக்கின்றது? வாலிபர்களாக இருக்கின்றோம், எத்தனையோ பல பிரச்சனைகள், பல நிகழ்வுகளை பார்த்து வந்திருப்போம். ரத்தம் துடிக்கக்கூடிய வயது. இந்த வயதிலே எத்தனையோ ஒரு அதாவது விடயங்களுக்கு நாங்கள் இறங்கியிருப்போம். எத்தனையோ விடயங்களை என்னால் சாதிக்க முடியும் என்று நாங்கள் இறங்கியிருப்போம். அதாவது மூத்தவர்கள் கூறினால் உங்களுக்கு என்ன தெரியும், இதனுடைய விபரீதம் தெரியுமா, இதனுடைய நிலைப்பாடு தெரியுமா என்று நாங்கள் அகோரமாக மிக வேகமாக பேசுகின்றோம். அந்த தருணத்தையும் அந்த காலகட்டத்தையும் கடந்து வந்தவர்கள் தான் அந்த வயோதிபர்கள் என்பதனை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அன்புக்குரிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழக்கூடிய சந்தர்ப்பத்திலே அல்லாஹு தஆலாவும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எப்படி வாழ்ந்து காட்டச் சொல்லியிருக்கிறார்களோ, சஹாபா சமுதாயம் எப்படி வாழ்ந்திருக்கின்ற வாழ்ந்திருக்கிறார்களோ அந்த பிரகாரம் வாழ வேண்டும் உறவுகளே.
ஏனென்று சொன்னால் இந்த உலகம் என்பது இன்றைக்கு வாலிபர்களை மையமாக வைத்து ஆட்டி படைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இன்றைக்கு வாலிபர்கள் என்பவர்கள் வெறுமனே சீர்குலைக்கப்படக்கூடியவர்களாக, சிதறிக்க சிதறடிக்கப்படக்கூடியவர்களாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். உறவுகளே, வெறுமனே நினைக்கின்றார்கள் இந்த உலக வாழ்க்கை தான் ஒரு இன்பம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நபி அவர்கள் சொன்னார்களா இல்லையா? ஒரு மனிதனிடம் வரக்கூடாத இரண்டு பண்புகளை சொன்னார்கள். அந்த இரண்டும் வந்துவிட்டது என்று சொன்னால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை சுக்குநூறாகிவிடும் என்று சொன்னார்கள். அதிலே ஒரு விடயமாக குறிப்பிட்டு காட்டினார்கள், ஹுப்பு துன்யா, இரண்டாவதாக கராஹியத்துல் மௌத் சொன்னார்கள். ஹுப்பு துன்யா, உலக ஆசை, உலகத்தில் இருக்கக்கூடிய இன்பங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும், உலகத்தில் இருக்கக்கூடிய பட்டம் பதவிகளை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும், உலகத்தில் இருக்கக்கூடிய என்ன இன்னாரான பல சொத்துக்களுக்கு சொந்தக்காரனாக வேண்டும் என்ற அந்த ஆசை ஆசை இருக்க வேண்டும். அது ஹலாலான முறையில் இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலாவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அங்கீகரித்த பிரகாரம் இருக்க வேண்டும். அதே போன்று வகராஹியத்துல் மௌத், மரணத்தை பற்றிய வெறுப்பு, மரணத்தை பற்றி பேசப்பட்டால் வெறுப்பு, மரணித்து விடுவோனோ என்ற பயம். அன்புக்குரிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் முஸ்லிம்கள் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இந்த உலகத்திலே வாழ வந்தவர்கள் அல்ல, மரணிக்க வந்தவர்கள். இது ஒரு பரீட்சை களம் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. உறவுகளே, நபி அவர்கள் சொல்லி காட்டினார்களா இல்லையா? அல் அஹ்துல்லதி பைனனா வ பைனஹும் அஸ்ஸலா. நபி அவர்கள் சொன்னார்கள், எமக்கும் இறை நிராகரிப்பாளர்கள் காபிர்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு உடன்பாடு என்ன தெரியுமா? அஸ்ஸலா, தொழுகை என்று கூறினார்கள். அன்புக்குரிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாழக்கூடிய சந்தர்ப்பத்திலே வாழக்கூடிய சந்தர்ப்பத்திலே அல்லாஹும் அவருடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்னென்ன பிரகாரம் வாழ்ந்து காட்ட சொல்லியிருக்கின்றார்களோ, வாழ்ந்து காட்டும்படி சொல்லியிருக்கின்றார்களோ அந்த விடயங்களை எடுத்து நடந்து ஏனைய விடயங்கள் அனைத்தையும் எமக்கு எவையெல்லாம் தடுக்கப்பட்டிருக்கின்றதோ, ஹராமாக்கப்பட்டிருக்கின்றதோ அப்படியான விடயங்களை விட்டு முற்றுமுழுதாக தவிர்த்து வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாலிப பருவத்தினூடாக சுவர்க்கத்தை எதிர்பார்ப்போம் என்ற தலைப்பின் கீழால் ஒரு சில விடயங்களை பற்றி பார்த்தோம். அந்த அடிப்படையில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய காலகட்டத்திலே பல பல விடயங்களுக்கு சஹாபா சமுதாயத்தை ஆர்வமூட்டி இருக்கின்றார்கள். பல விடயங்களை சஹாபா சமுதாயத்திற்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த காலகட்டத்திலே இருந்த அந்த வாலிப சமுதாயத்தினுடைய வாழ்க்கையை எப்படி மாற்றினார்கள், அந்த சா அந்த வாலிபர்கள் எப்படி சஹாபா சமுதாயத்தோடு நடந்து கொண்டார்கள், அந்த நபித்தோழர்களுடன் எப்படி நடந்து கொண்டார்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னால், அவர்களுக்கு அல் குர்ஆனின் வசனம் ஓதி காண்பிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால், அவருக்கு ஹதீஸ் ஒன்றை கூறப்பட்டது என்று சொன்னால், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அவர்கள் அதனை அவருடைய வாழ்க்கையில் உடனடியாக எடுத்து நடப்பார்கள். எதுவெல்லாம் ஹராம் என்று வருகின்றதோ அந்த இடம் அந்த விடயத்தை முற்றுமுழுதாக தவிர்த்து கொண்டு நடப்பார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் புரிந்து கொண்டார்கள், இந்த உலக வாழ்க்கை என்பது வெறுமனே ஒரு ஒரு சொற்ப இன்பத்தை உடையதாக இருக்கின்றது என்று விளங்கிக் கொண்டார்கள். நபி அவர்கள் சொன்னார்களா இல்லையா, அத்துன்யா சிஜினுல் முஃமின் வ ஜன்னத்துல் காஃபிர். இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு முஃமினுக்கு சிறைச்சாலை என்று சொன்னார்கள். அல்லாஹும் அவனுடைய ரசூலையும் ஏற்று வாழக்கூடிய ஒரு மனிதனுக்கு இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு சிறைச்சாலை, ஒரு ஜெயில் என்று சொன்னார்கள். அதுக்கு மாற்றமாக வஜன்னத்துல் காஃபிர், ஒரு காஃபிருக்கு, ஒரு நிறை இறை நிராகரிப்பாளனுக்கு இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு சொர்க்க பூமி என்று சொன்னார்கள். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோமா இல்லையா, எத்தனையோ விடயங்கள் எடுத்துக்கொண்டா நாங்கள் பார்ப்போம். ஒரு விடயத்தை செய்ய போறோம்னு சொன்னால் அதில் நாங்கள் இது ஹலாலா ஹராமா என்று பார்ப்போம், இது மார்க்கம் அனுமதிச்சிக்கா இல்லையான்னு பார்க்கிறோம். ஆனால் இறை நிராகரிப்பாளர்கள், நவுது பில்லாஹி மின்ஹா, அல்லாஹ் பாதுகாத்ததர்களை தவிர எத்தனையோ இறை நிராகரிப்பாளர்களை பார்க்கின்றோம். அவருடைய வாழ்க்கையிலே ஒரு சர்வ சாதாரணம், ஒரு விபச்சாரமாக இருக்கலாம், அல்லது போதை வஸ்துக்களை பயன்படுத்துவதாக இருக்கலாம், அல்லது வட்டியிலே ஈடுபடுவதாக இருக்கலாம். இதெல்லாம் ஒரு சர்வசாதாரணமான விடயம். அவர்கள் இதெல்லாம் கேட்பா, இதெல்லாம் ஒரு பாவமா அப்படின்னு கேட்டு போற அளவுக்கு இருக்குது. அன்புக்குரிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெயரளவிலே இஸ்லாமிய பெயர்களை சூட்டிக்கொண்டு, அப்துல்லாஹ், அப்துல் ரஹ்மான் என்ற பெயரளவிலே இந்த இஸ்லாமிய பெயர்களை வைத்துக்கொண்டு நாங்கள் முஸ்லிம்கள், நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு பிறந்த, முஸ்லிம்களுக்கு பிறந்த ஒரு குழந்தைகள் என்று சொல்வதிலே மாத்திரம் பெருமை அல்ல. இஸ்லாமிய பெயர்களை வைப்பதினால் இஸ்லாமிய மார்க்கத்துக்கு எந்த ஒரு புகழும் இல்லை. உறவுகளே, நான் முஸ்லிமாக இருக்கின்றேனா அப்படி என்று சொன்னால் என்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வருகின்றது என்று நாங்கள் சிந்திக்க வேண்டும். பள்ளி வாயிலே ஒவ்வொரு நாளும் ஐந்து வேளை தொழுகைக்காக வேண்டி தொழுகைக்காக வேண்டி அதான் சொல்லப்படுகிறது. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன் என்று சொல்லப்படுகிறது. ஹய்யா அலஸ் ஸலாஹ், தொழுகையின் பக்கம் விரைந்து வாருங்கள். ஹய்யா அலல் ஃபலாஹ், வெற்றியின் பக்கம் விரைந்து வாருங்கள் என்று சொல்லப்படுகிறது. நாங்கள் கணக்கெடுக்காமல் அதனை கணக்கெடுக்காமல் செல்கின்றோம் உறவுகளே. அன்புக்குரிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சற்று சிந்தித்து பார்ப்போம். எனக்கு இந்த உலகத்திலே வாழக்கூடிய காலகட்டத்திலே நண்பன் பெரியவனாக இருக்கலாம், தன்னுடைய தாய் தன்னுடைய தந்தை பெரியார்களாக இருக்கலாம். எல்லாத்தையும் விட என்னுடைய ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா தான் எனக்கு மிக பெரியவன் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அன்புக்குரிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உதாரணத்துக்கு ஒரு சில செய்திகளை சுட்டி காட்டுகின்றேன். நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய வாலிபர்கள் எத்தனையோ உறவுகள் தன்னுடைய நண்பர்களை பெரியவர்களாக நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம். தன்னுடைய தந்தையை மதிக்காமல், தன்னுடைய தாயுடைய பேச்சுக்கு கட்டுப்படாமல், தன்னுடைய முதியோர்களுக்கு கட்டுப்படாமல் நாங்கள் தங்களுடைய அதாவது நண்பர்களை மாத்திரம் பெரியவர்களாக எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அந்த நேரத்திலே அந்த நண்பன் ஒரு சிறந்த ஒரு நண்பனாக இருந்தான் என்று சொன்னால் அந்த அந்த மனிதனுடைய வாழ்க்கையை அப்படியே திசை திருப்புகின்றான். நல்ல வழியின் பிரகாரம் அவனை அழைத்துச் செல்கின்றான். ஐவேளை தொழுகைக்காக வேண்டி அந்த மனிதனை அவன் என்ன செய்கின்றான்? அழைத்துச் செல்கின்றான். அதற்கு மாற்றமாக அதற்கு மாற்றமாக நாம் சேரக்கூடிய மனிதன், நாம் சேரக்கூடிய தோழன் அவன் ஹராமான வழியிலே சென்றான் என்று சொன்னால், அவன் மோசமான விடயங்களுக்கு சென்றான் என்று சொன்னால், அந்நிய பெண்களுடன் தகாத முறையிலே நடக்கின்றான் என்று சொன்னால், போதை வஸ்துக்கு அடிமையாகிவிட்டான் என்று சொன்னால், இப்படி ஹராமான செயற்பாடுகளிலே ஈடுபடுகின்றான் என்று சொன்னால், என்னுடைய வாழ்க்கையை நான் சீர் சீரழித்துக் கொண்டிருக்கின்றேன், என்னுடைய வாழ்க்கையை நான் சீரழித்துக் கொண்டிருக்கின்றேன். இந்த ஊரிலே ஒரு கெட்டவனாக வாழ்கின்றேன், இந்த சமுதாயத்திலே ஒரு கெட்டவனாக வாழ்கின்றேன், தன்னுடைய தாய் தந்தையினருக்கு நான் கெட்ட பெயரை எடுத்துக் கொடுக்கின்றேன். முதலாவதாக இஸ்லாமிய மார்க்கத்துக்கே என்னால் ஒரு இழிவு வருகின்றது என்று சொன்னால் நான் இந்த உலகத்திலே வாழ்வதிலே எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை உறவுகளே. அன்புக்குரிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை முன்னிறுத்தி நீங்கள் ஒவ்வொரு செயற்பாடையும் செய்யுங்கள். வாகனத்திலே செல்கின்றீர்களா? பாடலை போட்டுக்கொண்டு செல்கின்றீர்களா? அந்த நேரத்திலே எனக்கு மரணம் வந்துவிட்டது என்று சொன்னால், நான் பாடலை கேட்டுக்கொண்டு செல்கின்ற வேளையிலே எனக்கு மரணம் வந்து விட்டது என்று சொன்னால், அல்லது நான் மோசமான ஒரு பொருளை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றேனா, போதை வஸ்தை பயன்படுத்துகின்றேனா, அந்த நேரத்திலே எனக்கு மரணம் வந்து விட்டது என்று சொன்னால், நஊது பில்லாஹி மின்ஹா, அந்த நேரத்திலே யாராலும் தப்பித்துக் கொள்ள முடியாது. தாய் தந்தையர்கள் வந்தாலும் கூட, உலகத்திலே என்ன பெரிய மருத்துவ மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய என்ன பெரிய வைத்தியர்கள் வந்தாலும் கூட என்னுடைய இறுதி நிலைமையை மாற்ற முடியாத உறவுகளே. அன்புக்குரிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சற்று சிந்தித்து வாழ்ந்து கொண்டிருக்க வாழ வேண்டும். ஏனென்று சொன்னால் உலகத்திலே வாழக்கூடிய சந்தர்ப்பத்திலே நாங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருட்களும், நாங்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிலைமைகளும் எமக்கு இன்பமாக இருந்தாலும் கூட கடைசி நேரம் யாருக்கும் தெரியாது எப்படி அமையும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இன்னமல் அஅமாலு பில் ஹவாத்திம், நிச்சயமாக எண்ணங்கள் அனைத்தும், செயற்பாடுகள் அனைத்தும், அவர் அந்த எண்ணங்கள் அனைத்தும் இறுதி செயற்பாட்டை கொண்டே அமைகின்றது என்று சொன்னார்கள். உலகத்திலே நான் சிறந்த மனிதனாக வாழ முடியும், நான் நல்லவர்களாக ஊரிலே வாழ முடியும், சமுதாயத்திலே நல்லவனாக இருக்க முடியும். ஆனால் கடைசி நிலைமை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா எப்படி எழுதி வைத்திருக்கின்றார் என்று யாருக்கும் தெரியாத உறவுகளே. எனவே அல்லாஹ்விடம் அதிகமாக கையேந்துங்கள். இறைவா, என்னுடைய கடைசி நிலைமையை சிறந்த முறையிலே ஆக்கிவிடு. கடன் இல்லாத நிலைமையிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்தவனாக நல்ல வழியிலே வாழ்ந்து மரணிக்கக்கூடிய மனிதனாக யா அல்லாஹ் என்னை மாற்றிவிடு என்று ஒவ்வொருவரும் நாங்கள் பிரார்த்திக்க வேண்டும் உறவுகளே. அன்புக்குரிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வாலிப சமுதாயத்தை பார்த்து கேட்கின்றேன். எத்தனை உறவுகளுக்கு எத்தனை உறவுகளுக்கு தெரியும் ஜனாசாவிலே ஓதக்கூடிய துஆ என்ன என்று? ஜனாசாவிலே ஓதக்கூடிய துஆ என்னவென்று எத்தனை எத்தனை உறவுகளுக்கு தெரியும்? தன்னுடைய தந்தை மரணித்து விட்டார் என்று சொன்னால், தன்னுடைய தாய் மரணித்து விட்டார் என்று சொன்னால், அந்த நேரத்திலே கடைசியாக என்னுடைய பெற்றோருக்கு நான் வழங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் என்ன? அந்த துஆ.
நான் என்னுடைய, என்னுடைய தாய் தந்தையர்களுக்காக தாய் தந்தையருக்காக கேட்கக்கூடிய கடைசி துஆ அந்த அந்த துஆவாக இருக்கின்றது. அல்லாஹும்ம ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபு அன்ஹு. நபி அவர்கள் சொல்லி காட்டினார்கள், மிக பொக்கிஷம் வாய்ந்த அந்த துஆ. அந்த துஆவை பாடமில்லாத எத்தனையோ உறவுகள் இருப்பார்கள். ஆனால் எத்தனையோ பாடல்கள் தெரியும், எத்தனையோ படத்தை பற்றி தெரியும், எத்தனையோ விளையாட்டுகளை பற்றி தெரியும். உறவுகளை சற்று சிந்தித்துக் கொள்ள வேண்டும். எழுபது வயது எண்பது வயது என்று தன்னுடைய தாயும் தகப்பனும் கஷ்டப்பட்டு அந்த குழந்தைக்காக வேண்டி இழிவாகி எத்தனையோ மனிதர்கள் கையேந்தி அந்த குழந்தையை சரியான முறையிலே வளர்க்கின்றார்கள், சரியான முறையிலே வளர்க்க ஆசைப்படுகின்றார்கள். ஆனால் அந்த குழந்தை மோசமான வழியிலே சென்று விட்டது என்று சொன்னால், அந்த குழந்தை தகாத உறவிலே ஈடுபட்டு விட்டது என்று சொன்னால், அந்த தாய்க்கும் தகப்ப தகப்பனுக்கும் நாங்கள் கொடுக்கக்கூடிய அந்த மோசமான நிகழ்வு இருக்கின்றது அல்லவா, வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக மாறிவிடும். அந்த தாய் தந்தையர்களுக்கு நாங்கள் மோசமான ஒரு பிள்ளையாக மாறிவிட்டோம் என்று சொன்னால், நாளை மறுமை நாளையிலே அந்த ரப்பிடம் நாங்கள் தூய்மையானவனாக இருக்க முடியாத உறவுகளே. எனவே அன்புக்குரிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குழந்தைகளை நாங்கள் சரியான முறையில் வளர்ப்போம். பெற்றோர்களை பார்த்து கேட்கின்றேன், வளரக்கூடிய சிறு குழந்தைகளை கூட சரியான முறையிலே ஒழுக்கத்தை ஊட்டி நல்ல முறையிலே வளருங்கள் உறவுகளே. ஏனென்று சொன்னால் நாங்கள் மோசமான நடத்தைக்கு நாங்கள் வழிவகுக்கக்கூடிய மிக அடித்தளம் எது தெரியுமா? சிறு குழந்தைகளை சின்ன பிள்ளை தானே, சின்ன பிள்ளை தானே என்று கணக்கெடுக்காமல் விட்டோம் என்று சொன்னால், நிச்சயமாக ஒரு நாள் அந்த குழந்தை செய்யக்கூடிய செயற்பாடு நாளைக்கு அந்த குழந்தை பெரிய பெரிய தவறான வேலைகளுக்கு செல்வதற்கு வழிவகுக்கக்கூடிய ஒன்றாக மாறிவிடும். எனவே அன்புக்குரிய உறவுகளை, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் வாழக்கூடிய சந்தர்ப்பத்திலே எங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பொருந்திக் கொண்ட பிரகாரம் வாழ்ந்து முடிப்போமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.